Take the exit toward Kandy.
Exit எடுக்க
Yeah.
I'm not a politician.
Oh, yeah.
I don't belong to any organization. I believe, I advocate.
200ක පමණ ප්‍රමාණයක්.
Deshabandhu Rizwan Hafiz.
The Bible if you take, the Quran if you take, the Vedas if you take, Buddhism if you take, all the religions care, love, compassion, sympathy, empathy.
ஒரு முக்கியமான இடத்துல நிற்கிறோம். கூட இருக்கிறாங்க தேசபந்து ரிஸ்வான் ஹாஃபிஸ் பென்னூரி அவர்கள். நிறைய சமூக சேவைகளை செஞ்சுட்டு வர ஒருத்தர். சமூகத்தில் மாத்திரமல்ல, ஏனைய சமூகங்களுக்கும் இவர் நிறைய உதவிகளை செய்கிறார். அந்த வகையில் தான் இன்றைக்கு நாங்கள் வத்தலை சீக்ரெட் ஹார்ட் சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிறைய அறநெறி பாடசாலை மாணவர்கள், சின்ன பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக்ஸ் கொடுத்துருந்தோம். ஒரு பிரம்மாண்டமான முறையில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தாங்க. ஃபாதர் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ரிஸ்வான் ஹாஃபிஸோட தான் இப்போ சில விஷயங்களை பேச போகிறோம். தேசபந்து ரிஸ்வான் ஹாஃபிஸ் பினூரி, இன்றைக்கு இந்த நிகழ்வை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன் இந்த கிறிஸ்தவ இந்த சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருந்துட்டு நிறைய உதவி செய்கிறீங்க, இவங்களுக்கு உதவி செய்யணுமென்று எப்படி நீங்கள் உங்களுக்கு தோணுச்சு?
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நேர்களே. ஆரம்பத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக கண்ணியத்துக்குரிய எங்களோட சகோதரர் அஷ்கர், அடுத்தது ரெவரண்ட் ஃபாதர் அவர்கள், செக்ரட்டரி அஜித், இவ்வளவு நன்றி செலுத்தணும். இன்றைக்கு எங்களுக்கு வந்து மதத்தை விட மனித நேயம், அதாவது எல்லா மதத்தை நாங்கள் இதுதான் எங்களுக்கு இஸ்லாம் போதிச்ச போதனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுதான் எங்களுக்கு காட்டினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரஹ்மத் அலில் ஆலமீனா தான் வந்தாங்க. அல்லாஹ் வந்து ரப்பின் நாஸ் ஹுதல்லி நாஸ் குர்ஆன் இறக்கப்பட்டது முழு மனுஷ சமுதாயத்துக்கு. அப்போ நாங்கள் வந்து மதத்துக்கு அப்பால் பட்டது வந்து மனித நேயம். இப்போ இதே நேரத்தில் எங்களோட அமல்கள், எங்களோட இபாதத்துகள், எங்களோட தஹஜ்ஜத் நோம்புலாம் எங்களுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ எங்களோட அஹ்லாக்கை வெளிப்படுத்தணும்னு சொன்னால் நாங்கள் மற்ற மக்களுக்கு எல்லா மதத்தரையும் இந்த குழந்தைகள் வந்து குழந்தைகளாக பார்த்து நாங்கள் எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய மக்களை நாங்கள் மாறணும்.
உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சகவாழ்வு நல்லிணக்கத்தை இவ்விடத்தை காணக்கூடியதாக இருந்துச்சு. நல்ல முறையில் எல்லாருமே பேசியிருந்தாங்க. இப்போ இது தவிர நீங்கள் வேறு என்ன என்ன உதவிகளை செய்கிறீங்க?
இது சில அதாவது இன்றைக்கு சமுதாயத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் தனி சிங்கிள் மதர்ஸ், விடோஸ், அவங்கள கண்டு கொள்றதில்லை. இன்னும் வந்து எம்பவரிங் உலமாக்கள், குஃபாசுகள், பள்ளியில் சேவை செய்யக்கூடியவங்க, இவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இதே மாதிரி வந்து நான் இந்த இயக்கமோ இல்லை அரசியல் கட்சியோ, அதாவது நானும் என் சில நண்பர்களும் முழு உலகத்தில் இருந்து கொண்டு பல வருட காலமாக இதே மாதிரி நற்கர்மங்கள் செஞ்சு வரோம்.
ம் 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 ம்
லிவஜி இல்லை, அல்லாட திருப்பொருத்தத்தை நாடியே தவிர வேறு எந்த எங்களுக்கு நோக்கமும் கிடையாது.
ம்
இதே மாதிரி ஒவ்வொரு செக்மெண்ட் இருக்குது.
ம்
அனாதைகள் இருக்கிறாங்க, சிங்கிள் மதர்ஸ் இருக்கிறாங்க, விடோஸ் இருக்கிறாங்க, இன்னும் வந்து அதாவது உலமாக்கள் ஹுஃபாஸுகள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு சாரார் மட்டும் குறிப்பிட்டவங்க வந்து நல்லா அனுபவித்து கொண்டு இருக்கிறாங்க.
ம் ம்
எல்லா உலமாக்களையும் ஹுஃபாஸுகளையும் பள்ளியில் விசேஷமாக பள்ளிகளில் சேவை செய்யக்கூடிய இமாம்கள் முஅஸ்ஸின்களை நாங்கள் அவங்கள கொஞ்சம் உயர்த்துவதுண்டான ஒரு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கோம்.
ம் ம் ம். சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க ஏழைகள், விதவைகள் மற்றும் நிறைய விஷயங்களை சொன்னீங்க.
ஓ
இவங்களுக்கு என்ன உதவிகளை செய்கிறீங்க நீங்கள்?
இல்லை, ஏழைகள்னு சொன்னால் சகோதரர் அஷ்கர் அவர்களே, அதாவது இன்றைக்கு நாட்டு நிலைமை எடுத்துக்கொண்டு எல்லாமே பொருளாதார நெருக்கடியில் தான் இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ இவங்கிற நோக்கம் வந்து இப்போ ஒரு விதவைக்கு நாங்கள் என்ன சார் ஒரு உதவி ஜக்காத்துன்றது வந்து 5-10,000 ரூபா இல்லை, ஒரு தொகையை ஒரு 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 1 லட்சம் ரூபா 1.5 லட்ச ரூபா கொடுத்தா உதாரணத்துக்கு ஒரு தையல் மிஷினை வாங்கி அவங்க சுயமாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு உழைப்பில் தான் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
ம் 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 ம்
இல்லாட்டி ஒரு அவனை வாங்கி ஒரு கேக் இல்லாட்டி ஒரு பனிசியோ ஒரு பேஸ்ட்ரியோ செய்கிறதுக்கு அவங்கள செல்ஃப் அதாவது இண்டிபெண்ட்டாக ஒரு ஹோம் பேஸ்ட் பிஸ்னஸை உருவாக்குற முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
ம். சரி, இப்போ இந்த இப்படி சமூக சேவையில் ஈடுபடணும், இப்படி ஆன நடவடிக்கைகளை ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு எப்போ இருந்து இது தோணுச்சு? என்ன காரணம் உங்களை தூண்டிச்சு?
உண்மையிலே அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்துக்கிறதாக நான் ஒரு பாக்கியமாக கருதுகிறேன்.
ம்
சின்ன நாள்லேருந்து அடுத்த பெற்றோர்கள் எப்போவுமே வந்து ஜலாலுத்தீன் ரூமி சொல்லுவாங்க வந்து, don't get fool by உங்களோட அமல் இபாதையில் கொண்டு உங்களோட ரியல் உங்களோட குவாலிட்டி வந்து எப்படின்னு சொன்னால் நீங்கள் மற்றவங்களை எப்படி நீங்கள் கவனிக்கிறீங்களோ இதுதான் நபி இஸ்லாமை தான் என்ன காலால ஹுலுக்கின் அதையும் சிறந்த நற்குண சீலராக அனுப்பப்பட்டாங்க.
ம் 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 ம்
அப்போ இஸ்லாம் என்றது வந்து நற்குணம்.
ம்
இன்றைக்கி நன்மையை நாடி ஆட்கள் போடி போடுறாங்க, ஆனால் தன்மையை கொண்டாடுறாங்கல்ல.
ம் ம்
மக்களோட சமுதாயத்தில் எவ்வளோ அன்பாக ஆதரவாக இறக்கமாக இதுகள் வந்து எனக்கு சின்ன நாள்லேருந்து என் உள்ளத்தில் இருந்ததுனால என்னோட தொழிலோட நானும் ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், அதோட இதுக்கு நேரம் கொடுக்குறேன்னு வந்து என்ன சொன்னால் இது ஒரு பேஷனாக ஒரு ஆசையாக வந்து இந்த சமூக சேவைக்கு இந்த பணியில் நான் செஞ்சு கொண்டு இருக்கிறேன் சகோதரர் அஷ்கர் அவர்களே.
ம் ம் ம். இப்போ நிறைய பேர் உலகத்தில் பல இடங்களையும் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் போய் எல்லா இடத்துலையுமே உதவி செய்ய முடியாது.
ஓ
உதவி செய்கிறதுக்கு விருப்பமாக இருக்கும், பண ரீதியாக உதவி செஞ்சு இல்லாத பொருளாதார ரீதியாக உதவி செய்ய விருப்பமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு முடியாமல் இருக்கும். எப்படி செய்கிற, என்ன மாதிரி செய்கிறேன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க. உங்களோட நண்பர்கள் மூலமாக கிடைக்கிற உதவிகளை கொண்டு எந்த விதமான சொந்த லாப நோக்கமும் இல்லாமக்கு ஒரு சமூக சேவை நன்மையை நாடி செய்கிறீங்க, நன்மையை நாடி செய்கிறீங்க.
நன்மை நாடி செய்கிறேன்.
உங்களை தொடர்பு கொள்கிறேன்டா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? எப்படியான ஃபோன் நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளணுமா, என்ன மாதிரி?
நிச்சயமாக முழு உலகத்திலிருந்தும் ஆட்கள் என்னையில ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க.
ம்
பல கோடான கோடி ரூபாக்களை கொண்டு சில விஷயங்கள் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம் தாராளமாக.
ம்
அதே நேரத்தில் செக்டான்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெம்மாத்தகா மேலே அதில் ஒரு ஆளுநராக நான் அதுக்கு தகுதி இல்லை, ஆனால் ஒரு கவர்னரை என்னை அப்பாயிண்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் முழு உலகத்துலேருந்து ஒவ்வொரு மாதமும் அந்த ஸ்கூலை நடத்துறதுக்கு தான் வேண்டி முதல் பங்கெடுப்பு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
தயவு செஞ்சு உங்களுக்கு சில பேர் சில இருக்கிறாங்க, நல்ல எண்ணம் இருக்குது, ஆனால் நேரம் இல்லை, ஆட்களை எப்படி தேடி போகிறதுன்றது வந்து அதுகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்குது.
பரவாயில்ல. ம்
உங்களுக்கு தயவு செஞ்சு என்னைய எந்த நாட்டிலேருந்து சரி +94 77 77 39 546 என்னைய தொடர்பு கொள்ளலாம்.
சரி, நீங்கள் உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தேசபந்து ரிஸ்வான் ஹாஃபிஸ் பின்னூரி அவர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டா என்ன செய்யணும்னு சொன்னாலும் அவர் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அவருடைய ஃபோன் நம்பரை இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தார். உண்மையில் சந்தோஷமாக இருந்தது. இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். காலையிலிருந்து நிறைய சின்ன குழந்தைகள் காத்து கொண்டிருந்தாங்க இந்த உதவி பெறுறதுக்கு. 200 பேருக்கு மேற்பட்ட 200க்கு மேற்பட்டவர்களுக்கு ஸ்கூல் பேக்ஸ் இன்றைக்கு பாடசாலை ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுற காலங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த பேக்ஸ் அவங்களுக்கு பெருமதியாக இருக்கும். அவங்க கல்வி கற்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதை நீங்கள் இந்த உதவியை செஞ்சுருக்கிறீங்க. இன மத மொழிகள் கடந்து இந்த உதவியை செஞ்சுருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வத்தலை சீக்கிரட் ஹார்ட் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் ஒரு புன்முறுவலோட உங்களை வரவேற்றிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இந்த உதவிக்கு ரொம்ப நன்றி.
ஜிசாக்கல்லா ஹைர் சகோதரர் அஷ்கர் அவர்களே, உங்களோட நேரம் தந்தீங்க மாஷா அல்லாஹ், எந்த விதமான ரிலக்டன்ட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை நாள் உங்களோட டியூட்டி இருந்தாலும் நல்ல காரியத்துக்காக வேண்டி உடனே வந்ததுக்கு அல்லாஹ் இதோட கூலியே உங்களுக்கும் நிச்சயமாக வழங்குவான்.
தொடர்ச்சி அவங்களோட உதவி
ஜஸாக்குமுல்லா ஹைர், ஜஸாக்குமுல்லா ஹைர்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்தித்தது, உங்களோட பேசினது.
I thank all of you and for giving us this opportunity. And dear Father, thank you very much for inviting me to this place. And indeed, it's a really pleasure. Thank you very much.